அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் mithuna rasi அன்பர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண் பெண் இருபாலருக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு mithuna ராசியை நல்லா பாருங்கள். ரெண்டு சிம்பிள் இருக்கும். ஒரே சமயத்தில் பாசிட்டிவ் திங்கிங், ஒரே சமயத்தில் நெகட்டிவ் திங்கிங் ரெண்டுமே இருக்கும். மைண்ட் வந்து எப்பயுமே சுற்றிக்கிட்டே இருக்கும். பல விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்ட்டு ஒரு ஐடியா இருந்துக்கிட்டே இருக்கும். படிக்கும்பொழுது கூட ஒரே டைமில் ரெண்டு கோர்ஸ் படித்தா என்ன, இதை கொஞ்சம் படிச்சுக்கிறேன், இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன், இதை மாதிரி எப்பயுமே இந்த ரெண்டு மூன்று மல்டிபிள் ஜாப் பண்ணுறவங்க கூட ஒரு ஜாப்ல இருப்பாங்க. சைடில் ஏதாச்சும் இன்கம் கிடைக்காதா, இன்னும் கொஞ்சம் கமிஷன் நம்ம எதனா பண்ண முடியுமா, பார்ட் டைமில் ஏதாச்சும் நம்மளுக்கு பணம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐடியா வச்சுருக்கவங்க தான் mithuna ராசிக்காரங்க. அடிப்படையாக இவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, ஃபேமிலியோட எப்படி இருக்காங்க, ஒரு குழந்தை பருவத்திலேருந்து அப்பா அம்மாவோட அண்ணன் தம்பியோட எப்படி இருக்காங்கன்னா, இவங்க வந்து சூப்பராக அட்வைஸ் பண்ணுவாங்க, செம்மையாக பிளான் பண்ணுவாங்க. ஆனால் வந்து எந்த அட்வைஸையும் இவங்க பிளான் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அனுபவிச்சதுக்கப்புறம் நம்ம சொன்னது தான் கரெக்ட் போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. மிதுனத்தோடைய இன்னொரு குணம், ஒரு விஷயத்த வந்து ஒருத்தவங்க கிட்ட ஆதரிச்சு பேசுவாங்க, அதே விஷயத்த இன்னொருத்தவங்க கிட்ட எதிர்த்து பேசுவாங்க. சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வாய்ஜாலங்கள் வந்து அவங்களுக்கு பயன்படும். இப்போது கம்யூனிகேஷன் ராசி அப்படின்னா அது மிதுனம் தான். காலச்சக்கரத்தோடைய மூன்றாவது ராசி வந்து இந்த மிதுனம். அதனால சூப்பராக வியாபாரம் பண்ணுவாங்க. இந்த சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்லாம் மிதுனத்துக்கிட்ட மிதுனத்துக்கிட்ட கொடுத்தா எந்த பொருளாக இருந்தாலும் விற்றுருவாங்க. அழகாக பேசி நைஸாக விற்பாங்க. இது வந்து ஒரு பெரிய டெக்னிக். அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய மனசை ரீட் பண்ணுறது, இப்போது இந்த மாதிரி ஒருத்தவங்க மனசில் என்ன இருக்குது, அவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த ஆங்கிளில் அவங்கள அட்டாக் பண்ணால் கரெக்டாக அந்த காரியம் நடக்கும், இதெல்லாம் வந்து மிதுனத்துக்கு தெரியும். இதை வந்து நம்ம ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாகவே பார்க்கலாம். மிதுனத்தில் பிறந்த ஆண்கள் பெரும்பாலும் சேல்ஸில் இருக்காங்க, ப்ரொஃபஷ்னல் டீச்சர்ஸ், இதை மாதிரி ஷார்ப்பாக இருக்காங்க. இப்போது இதை சொன்னால் அவங்களுக்கு புரியும், இப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும், நம்ம சொல்கிற விதத்தில் சொன்னால் அவங்க மண்டையில் ஏறும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். பெஸ்ட்டு அட்வொகேட்ஸ், வக்கீல்லாம் பார்த்தோம்னா கூட இந்த மிதுனத்தில் சேர்ந்தவங்க வந்து நல்லா வாதத்திறமை உடையவங்களா இருப்பாங்க. பாயிண்ட்லாம் அப்படியே கரெக்டாக டக்கு டக்குன்னு வரும். பல விஷயத்த பல விஷயத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்போ ஞாபகம் வச்சுட்டு பல விஷயங்களை சொல்லுவாங்க. இதுவும் மிதுனத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நல்லா ஆடிட்டராக இருப்பாங்க, சூப்பராக ஆடிட்டிங் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா அட்வை அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்போது டாக்டரில் கூட சைக்காலஜிஸ்ட் பார்க்கலாம்ல, அவங்களாம் கூட இதை மாதிரி அழகாக அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் சொல்லி புரிய வச்சு வெளியே கொண்டு வந்துடுவாங்க. இது வந்து இவங்களுடைய காதல், குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்குது.
அடிப்படையில் பார்த்தோம்னா மிதுனம் வந்து இன்ப தத்துவ ஒரு ராசி. இன்பம்னா காம தத்துவ ராசி. அப்போது இவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான் வாழ்க்கையில முக்கியம். ஹாப்பியாக இருக்கணும். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நிறைய பணம் வேணுமா, பணம் சம்பாதிக்கலாம். ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நல்ல பேர் இருந்தால் தான் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், அதுக்கு பேர் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மிதுனத்துக்கு உண்டு. மிதுனம் வந்து அதிக பேர் பார்த்தோம்னா மீடியா ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. இப்போது ஈஸியாக மீடியா ஃபீல்டுக்கு போனால் க்ரியேட்டிவிட்டி படைக்கும் திறன் படைத்தவங்க தான் இந்த மிதுனம். ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்க, நாளை காலையில் இந்த ஸ்டோரியை வந்து நீங்கள் எழுதி எடுத்துகிட்டு வாங்க, ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணுங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணுவாங்க. நைட் ஃபுல்லாக அவங்க மண்டையில் வந்து அதிகமான சிந்தைகள், பயங்கரமான கற்பனையில் போயிடுவாங்க. இப்போது இவங்க கிட்ட வந்து ரொம்ப ஒரு நாலேஜ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போது மிதுனம் வந்து நிறைய பாடகர்கள் கூட இருப்பாங்க, கவிதைகள் நல்லா எழுதுவாங்க. நிறைய பேர் வந்து இந்த மிதுனத்தில் இருக்குது. இப்போ மீடியா ஃபீல்டு, என்டர்டெயின்மெண்ட், நியூஸு, இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்புறது, ஒரு விஷயத்தை உலகம் ஃபுல்லாக தெரிவிக்கிறது, இதெல்லாம் மிதுனம் தான். மிதுனம்னா காற்று, காற்றுனா வேகம். காற்று வந்து புயல் மாதிரி வீசும், சில மாதிரி புயல் மாதிரி ரொம் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தென்றல் மாதிரி அப்படியே இயல்பாக தன்னை ரொம்ப சூப்பராக மாற்றிப்பாங்க. சில மாதிரி காற்றே வராது, சைலண்ட்டாக நிசப்தமாகவும் இருப்பாங்க. ரொம்ப குயிக்காக சென்சிட்டிவ் வந்து அவங்களுடைய ரியாக்ஷனை காமிப்பாங்க. அவங்க சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, முகத்திலே தெரிஞ்சிடும். சிரிச்சுட்டே இருப்பாங்க, இல்லைன்னா வருத்தமாக இருப்பாங்க, இல்லை நிறைய ஜோக் அடிப்பாங்க. இவங்க வந்து ரொம்பவே பார்க்க அப்படியே ஒல்லியாக நெளிஞ்சு கிழிஞ்சு இருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப ஷார்ப்பு, பிஸ்னஸ் விஷயத்தெலாம் ரொம்ப சூப்பராக கரெக்டாக இருப்பாங்க. இந்த விஷயம்னா அது இப்படி தான் இருக்கணும், பணத்தை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல புத்திசாலி. அப்போது அதுக்கப்புறம் இந்த மிதுனத்துடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஆண் பெண் இருப்பாளர்களும், இப்போது மிதுனத்துல ஒரு ஆண் இருக்காருன்னா இப்போ அவர் வந்து மனைவி கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பு, நல்லா சமைக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், பெஸ்ட்டாக இருக்கணும். இப்போ நான் டைமுக்கு போனோன்னா எல்லாத்தையும் டைமுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி வரணும், வீட்டில் டான்ஸ் பண்ணி காமிக்கணும், வீட்டில் என்னை என்டர்டெயின் பண்ணணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கிறவங்க வந்து மிதுன ராசிக்காரங்கள். இ இத்தனை எதிர்பார்ப்பு வந்து யாராச்சும் பூர்த்தி பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. அதனால தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த ஃபேமிலி லைஃப்பில் வந்து எக்ஸப்டேஷன் ஓவர் ஓவராக போக போக அவங்களுக்கு ஒரு சஞ்சல புத்தி, எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டாங்க. பெண்கள் வந்து மிதுன ராசியில் இருக்காங்கன்னா ரொம்ப பிரயோஜனமானவங்க. வீட்டு வேலையை பார்ப்பாங்க, குழந்தைங்களைய பார்ப்பாங்க, பெரியவங்களை பார்ப்பாங்க, பேரண்ட்ஸ் ஹெல்த்தை பார்த்துப்பாங்க. நல்லா வந்து இந்த மெடிசனை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து சமையல் சூப்பராக பண்ணுவாங்க. மிதுனம்னா அந்த கலை இல்லையா? அப்போது கலையில் ஒரு ஒரு விஷயத்தையும் சூப்பராக பண்ணுறது, எங்கே போனாலும் பேர் எடுக்கிறது. அதாவது சோஷியல் லைஃப் வந்து ரொம்ப விரும்பக்கூடியவங்க. கூட்டம் வந்து ரொம்ப பிடிக்கும், நாலு பேர் பாராட்டினா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடி நாலு பேர் அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த இன்பம், அதாவது அவங்களுடைய சந்தோஷமே பிறரை மகிழ்ச்சி பண்றது, ஒரு கூட்டத்துல வந்து பேசுறது, இல்லைன்னா ஒரு க்ரௌட்ல வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், எப்பயுமே மக்களை ஈர்க்கிறது, இதெல்லாம் இயற்கையாகவே இவங்களுக்கு வரும். ஸோ மிதுனத்துல பிறந்த பெண்களுக்கு ரொம்ப ப்ளஸ் என்னன்னா கணவன்களுக்கு ரொம்ப ப்ளஸ். ஏன்னா அவங்க வந்து பல விதத்துல திறமையா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து பெருசா கணவனுடைய அட்வைஸை கேட்டுலாம் செயல்படுறது கிடையாது. கணவன் என்னதான் அட்வைஸ் கொடுத்தாலும் எனக்கு தெரியும் இது கரெக்டு இது தப்பு, நீங்க எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க, I know better அப்படிங்கிற அளவுக்கு நாலேஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுப்பாங்க. வெளி ஜன மக்களுடைய அந்த வார்த்தைகளை கூர்ந்து கவனிக்கக்கூடியவங்க. அதாவது அறிமுகம் இல்லாத அறிமுகப்படுத்தப்பட்ட மக்களுடைய வார்த்தைகளை கூர்ந்து கவனிப்பாங்க, அவங்களுடைய ஆலோசனைகளை யோசிப்பாங்க, இது சரியா இது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நூறு பேர் நூறு விஷயம் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க, நம்புற மாதிரியே நடிப்பாங்க. ஓஹோ அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு, ஆனா நம்பவே மாட்டாங்க. மனசுக்குள்ள இதெல்லாம் தப்பா இருக்குமோ, இதெல்லாம் கரெக்டா இருக்குமோ, இதுல வந்து இது இது உண்மையா இருக்குமோ, அதெல்லாம் வந்து யோசிச்சு கடைசியா அவங்களா ஒரு முடிவு எடுப்பாங்க. அதுதான் அவங்க ஃபைனல் பண்ணுவாங்க. இதுதான் மிதுனத்தோடைய ஒரு பெரிய குணம். இப்போ மிதுனத்துல வந்து பாசிட்டிவா ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படின்னா பெஸ்ட் அப்படின்னா கிரியேட்டிவிட்டி, இன்னொன்று வந்து சேல்ஸ் வந்து மார்க்கெட்டிங். மிதுனத்துல வந்து இந்த டூர் பண்றது, டிராவல் பண்றதுலாம் ரொம்ப வாய்ஜாலக்காரங்க. ஒரு விஷயத்த வந்து அடுத்தவங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்றது. இப்போ ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா அந்த மூணாவது நபர் மிதுன ராசியா இருக்காருன்னா ரெண்டு பேரையும் அழகா சேர்த்து வைப்பாரு. ஒரு ஃபேமிலியில வந்து ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை இவங்க அழகா சூப்பரா காம்ப்ரை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. இவங்க ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, ஆனா சூப்பரா அவங்க சேர்த்து வைப்பாங்க. அப்பா அம்மாக்குள்ள சமாதானப்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ள சமாதானப்படுத்துறது, அண்ணன் தம்பிக்குள்ள சமாதானப்படுத்துறது, இது மாதிரியான வேலையெல்லாம் இவங்க சூப்பரா பண்ணுவாங்க. புரோக்கர் பிஸ்னஸ்லாம் சூப்பராக கை கொடுக்கும். இந்த ஆன்லைனில் கமிஷன் சேல்ஸு அதை மாதிரி இதில் பிஸ்னஸ் வர்றது எல்லாமே மிதுனத்துக்கு கை வந்த கலை. இப்போது தன்னுடைய வார்த்தையும் அவங்களுடைய அறிவும் தான் இவங்களுக்கு மூலதனம். பொருளே போடாமல் பணம் பண்ணுவாங்க. அழகாக ரெண்டு பேர்ட்ட இருக்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பணம் பண்ணக்கூடியவங்க மிதுனத்தில் இருக்குது. தொழிலே உங்களுக்கு இப்படி தான் அமையும். இப்படி உங்களுக்கு ஆர்ட், கிரியேட்டிவிட்டி, நடிகன், ஒரு நடிகை, இதை மாதிரி விஷயத்துல தான். இப்போது இன்னும் அரசியலில் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட பார்த்தோம்னா எல்லாருடைய அட்வைஸையும் கேட்டு சூப்பராக கேட்டு அப்படியே காய் நகர்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அளவுக்கு அவங்கள வளர்த்துக்கிறதுக்கு நிறைய நாலேஜ் அவங்க கிட்ட இருக்குது. இப்போ பத்து பேர்கிட்டேருந்து பத்து விஷயத்தை தெரிஞ்சுட்டு ஒரு ஆங்கிளில் போகிறது மிதுனத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ மற்றவங்களாம் ஒரு விஷயம் தான் கற்றுப்பாங்க, ஆனால் இவங்க வந்து பத்து பேர்கிட்ட பத்து விஷயத்தையும் கற்றுப்பாங்க. ரொம்ப சூப்பரானவங்க.
இப்போ ஒரு விஷயம் இவங்களுக்கு தெரியுதுன்னா அதை பத்து வகையில வெளிக்காட்டுவாங்க. அது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பெரிய டேலண்ட். ஒரு சின்ன விஷயம் தான் தெரியும், ஆனா மற்றவங்க வந்து அந்த விஷயத்த காட்டுவாங்க. இவங்க பத்து ஆங்கிள் அதை வெளிப்படுத்தும் பொழுது இவ்வளோ நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உலகமே பிரமிப்படைகிற அளவுக்கு இந்த மிதுன ராசியில ஒரு தனிமை உண்டு. அதே மாதிரி இந்த ராசியை தொழில் நம்ம பார்த்தோம்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங், பேங்கிங் ஃபீல்டில் இருக்கிறது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. Media field, creativity, art, entertainment, அதே மாதிரி அட்வொகேட்ஸாக இருக்கிறது, அப்புறம் இல்லைன்னா கவுன்சிலிங் கொடுக்கறது, டீச்சர்ஸாக இருக்கிறது, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறது, ஆடிட்டராக இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு ஒர்க்கில் அப்படின்னா இது மேட்ச் ஆகுது. ஹையஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா செய்தி தொடர்பாளர்கள், வெளிநாடு, உள்நாடு, ஃபாரின் லாங்குவேஜஸில் லேர்ன் பண்ணுறதெல்லாம் மிதுன ராசிக்கு கைவந்த கலை. இதை தவிர இவங்களுக்கு வேற என்ன நம்ம ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னா, நோய்கள்னு எடுத்தால் மிதுனத்துக்கு வந்து காற்று தத்துவ நோய்கள் வரும். வயிற்றுல வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது. இயற்கையாகவே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இவங்களுக்கு உண்டு. வார்ம் அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பொதுவாக மெலிந்த தோற்றத்தில் இருப்பாங்க. சில பேர் எந்த செயலுமே செய்யாமல் சாப்பிட்டுட்டே நல்லா உடல் பருமன் வந்துடும். அறிவை வந்து ரொம்ப முக்கியமாக நினைப்பாங்க. எப்பயும் ஏதாச்சும் கற்றுக்கிட்டே இருப்பாங்க. யாரும் இன்னும் கொஞ்சம் புதுசாக கற்றுக்கலாமா, அவங்கக்கிட்ட கற்றுக்கலாமா, இவங்ககிட்ட கற்றுக்கலாமா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஐடியா இருக்கும். கலைநயமானவங்க, ஒரு கற்பனை சக்தி உடையவங்க. ப்ளஸ் இந்த ராசியில் பிறந்தவங்களுடைய மைனஸ் அப்படின்னா இதெல்லாம் இவங்களுக்கு இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்த பேசிடுவாங்க. இப்போ கூட்டத்தில் யாராவது ஒரு விஷயத்த காதில் வாங்கிட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக அந்த ரகசியம் யார்கிட்டயாச்சும் சொல்லிடணும். சொல்லலைன்னா இவங்களுக்கு தலை வெடிச்சிடும். அதை எங்கேயாச்சும் போய் யார்கிட்டயாச்சும் சொல்லிடுவாங்க. இது வந்து மிதுனத்தோடைய ஒரு மைனஸ். ஸோ நாவடக்கம் கொஞ்சம் இருந்தால் நல்லது. அதுக்கடுத்து பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனால் நெகட்டிவ் விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி வசஞ்சா நல்லது. மிதுனத்தோடைய இன்னொரு மைனஸ் என்னென்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு. இப்போது ஒரு விஷயம் வந்து இருக்குன்னா அதை உடனே எமோஷனை வெளியே காட்டுறது, கோவம், வெறுப்பு, இல்லைன்னா சந்தோஷம் எல்லாத்தையும் உடனே வெளியே காட்டுறது வந்து மிதுனத்தோடைய ஒரு இன்னொரு பாயிண்ட்டு. மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்லது. இது வந்து இந்த ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப ஒரு மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். ஹெல்த்தில் வந்து கேர் கண்டிப்பாக எடுக்கணும். Physical exercise, warm up exercise daily பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா காற்று இம்பேலன்ஸாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிக்கும். தைராய்டு ப்ராப்ளம் வர்றது, நரம்புல பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த மிதுனத்துக்கு உண்டு. ஸோ அதனால் கேர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல உணவையும் சாப்பிடணும், நல்ல தூக்கமும் இருக்கணும். ஓவர் சிந்தனையை தவிர்க்கிறது நல்லது. இவங்களுக்கு இவங்களுடைய அதிர்ஷ்ட திசை அப்படின்னா மேற்கு திசை வந்து இவங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டகரமாக இருக்குது. இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று வந்து பச்சை, இன்னொன்று வந்து கிரே கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரே கலர். அப்புறம் வந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு இன்னொரு கலர் அப்படின்னா ப்ளூ, ப்ளூவும் இவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். மிதுனத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஓவராலாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்துக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.